ஜீவசமாதியில் தியானம் செய்யலாமா? செய்யலாம். எல்லோரும் சிவயோகம் பயின்றவர்கள், எல்லோரும் சிவனடியார்கள். அதனால பெரியோர்கள் எழுந்திருக்கும் திவ்ய திருப்பதின்னு பேரு. என்ன பேரு சொல்லுங்க, என்ன பேரு? திவ்ய திருப்பதிகளுக்கு சென்று வரலாம் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கார். யார் சொல்லியிருக்கா? பெருமான் சொல்லியிருக்கார். பெரியோர்கள் எழுந்திருக்கும் திவ்ய திருப்பதிகளுக்கு சென்று வாருங்கள். திவ்ய திருப்பதினா திருப்பதி இல்லை, பெரியோர்கள் இருக்கிற எல்லா இடத்துக்கும் திருப்பதின்னு பேரு. திரு என்றால் இறை, பதி பசு அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் பதிந்திருக்கிற இடம். அந்த வடிவத்தில் அங்கே உட்காந்துருக்காராம். அந்த வடிவத்தில் அங்கே உட்காந்துருக்காருன்னு அர்த்தம். அதுக்கு தான் திவ்ய திருப்பதின்னு பேர். போயிட்டு வரலாம், தப்பே கிடையாது. அங்கே போய் உட்காந்து தியானம் செய்யலாம், மனமுருக குற்றங்களை சொல்லலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. போகலாம், அங்கே போய் இறைவனை தியானிக்கணும், இறைவனை தியானிக்கணும். அவரை கூப்பிட்டு எனக்கு இது கூட அது கூடன்னு கேட்கக்கூடாது. அவர்கள் வணங்கத்தக்கவர்கள் அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். மகான்கள் பெரியோர்கள் எல்லாம் வணங்கலாம், வணங்கத்தக்கவர்கள், புரியுதுங்களா? கேட்கத்தக்கவர்கள் அல்ல. கேட்கக்கூடாது அவங்கள்ட்ட போய் எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்கக்கூடாது. யார்கிட்ட கேட்கணும்? இறைவன்கிட்ட மட்டும்தான் கேட்கணும். அவன் மட்டுமே வள்ளல் என்ற சொல்லுக்கு அதிபதி, அவன் மட்டும்தான் அதிபதி. நாமெல்லாம் யாரு? Beggar boys. யாரு? ஆமா, ஊர்ல பேர் வச்சிருப்பாங்கல்ல, சூப்பர் பாய்ஸு, அட்டாக் பாய்ஸு அப்படின்னு வச்சிருப்பாங்களே, அது மாதிரி பூமியில உள்ள எல்லாரும் யாரு? Beggar boys. நாமெல்லாம் அந்த குரூப்பை சேர்ந்தவங்க. திருவோடு ஏந்தும் கூட்டம். என்னது? இதான் திருவோடு. இதுக்கு என்ன பேரு? திருவோடு, கபாலம்னு பேரு. இதுக்கு என்ன பேரு? கபாலம், திருவோடுன்னு பேரு. இதுதான் திருவோடு இருக்கான் சிந்தனை. திருவோடுன்னா கையில வச்சிருக்க பிச்சை பாத்திரம் இல்ல. திருவோடு அப்படின்னா அவரோடு இருக்கிறார், இவரோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுபோல திருவோடு, இறைவனோடு இருக்கிற ஒரு இடம் இந்த கபாலம்னு பேரு. இதுக்கு பேர் என்ன? திருவோடு. சொல்லுங்க, திருவோடு அப்படின்னு பேரு. புரியுதுங்களா? அதான், அதுதான் அவங்க சொல்றது. நமக்கு மீண்டும் மீண்டும் என்ன வேணும்? தெளிவு. என்ன வேணும்? தெளிவு வேணும். புரியுதுங்களா? வேற.